பாரம்பரிய நெல் ரகங்கள் நமது விவசாய பாரம்பரியத்தின் முக்கிய அங்கமாக இருந்தாலும் இந்த பாரம்பரிய நெல் வகைகள் அழிந்து வரும் ஆபத்தில் உள்ளன. பசுமை புரட்சி காரணமாக அதிக விளைச்சல் தரும் நவீன ரகங்களின் பயன்பாடு அதிகரித்ததால் பாரம்பரிய ரகங்கள் படிப்படியாக புறக்கணிக்கப்பட்டன. இதனால் பல பாரம்பரிய நெல் வகைகள் தற்போது அழிந்து வருகின்றன. நாம் பார்க்கக்கூடிய வயலில் கருப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் நவரா அரிசி என்று அழைக்கப்படும் இந்த வகை அரிசி கேரளாவில் பாரம்பரியமாக பயிரிடப்படும் ஒரு வகை அரிசி. இது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இது ஆயுர்வேத மருத்துவத்தில் ஒரு மூலிகை அரிசியாக பயன்படுத்தப்படுகின்றன. நவர அரிசியில் மாக்னீசியம், துத்தநாகம், இரும்பு மற்றும் வைட்டமின் சி போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இந்த அரிசி வகை நீரிழிவு நோய், தோல் நோய்கள் மற்றும் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த உணவாக கருதப்படுகின்றது. பாரம்பரிய ரகங்களை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் ஆராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த முயற்சிகள் மூலம் பாரம்பரிய நெல் ரகங்களை அழிவிலிருந்து காப்பாற்றி அவற்றின் முக்கியத்துவத்தை நிலைநாட்ட முடியும்.